Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar. Lyca Production Subaskaran வழங்கும் அஜித் த்ரிஷா நடிப்பில் விடாமுயற்சி இப்பொழுது உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்று நடை போடுகின்றது.
கமல் படத்தில் காக்கி சட்டையில் பட்டு கண்ணம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும் ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் தொள்ளும்.
Super hit.
அதே ரெட்டை கிழவியில் வந்தால் நல்லா இருக்கும்னாரு. அப்படி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னாரு ilayaraja.
பட்டுக்கன்னம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும்.
தங்க மகன் ஒரு பக்கம் ரஜினிகாந்த் நடித்த அதில் டிஐ எசிகோ டிஸ்கோ டிஸ்கோ. நான் அதை வார்த்தை மாற்றிட்டேன், இங்கிலீஷ் வார்த்தை போட வா வா பக்கம் வா டிஐ எசிகோ வா வா பக்கம் வா.
பக்கம் வா, பக்கம் வர வெக்கம்மா.
முதல் படம் விஸ்வநாதன் இசையில் எழுதுனதுன்னா வெள்ளாடு வேங்கையாகிறதுன்னு ஒரு படம்.
வெள்ளாடு வேங்கிறது பழசு.
நான் பழைய ஆள் தானே. மகாதேவன் இசையில் எல்லா பாட்டும் எழுதி தான் டியூன் பண்ணுவோம். மற்ற எல்லா மியூசிக் டைரக்டரும் போடுற மெட்டுக்கு தான். ilayaraja இசையில் மட்டும் 350 பாட்டு எழுதியிருக்கேன், எல்லாமே மெட்டுக்கு தான்.
நீங்கள் வந்து ரொம்ப நாள் உங்களுக்கு தூக்கம், இரவில் தூக்கம் வரலன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமையா, எனக்கு 17-18 வருஷமாக தூக்கம் இல்லையா. நான் தூங்காமல் இருக்கிற செய்தியை முதன் முதல் பத்திரிகையில் எழுதி உலகமெல்லாம் அறிய செய்தவர் வைரமுத்து தான். மணிகண்டன் டைரக்டர் தான். முதல் வசந்தம்னு ஒரு படம். ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை.
ஆழம் எது ஐயா, அந்த பொம்பள மனசுதான் ஐயா.
டைரக்ட் பண்ணீங்களா?
தயார் பண்ண தயாரிக்கிறதா இருந்தோம்.
தயாரிச்சிங்க.
2 லட்சம் ரூபா செலவு பண்ணப்போ நிரோஷா முதல் நம்ம தான் கதாநாயகன் வச்சு அந்த படத்தை எடுத்தோம். படத்துக்கு பேர் ராசியான பொண்ணு. எனக்கு அது ராசி இல்லாமல் போச்சு.
நீங்கள் கமல் சார் படத்துக்கு கூட ஒரு பாட்டு எழுதுனீங்களே?
அது சத்யா மூவிஸ் படம். கமல் சார் படத்தில் பல படத்தில் எழுதியிருக்கேன். கமல் படத்தில் காக்கி சட்டையில் பட்டு கண்ணம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும் ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் தொள்ளும்.
Super hit.
ஆமாம், அது தன்னன்னா அது ரெட்டை கிழவியில் வந்தால் நல்லா இருக்கும்னாரு. தன்னன்னா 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 கண்ணும் கண்ணும் உன்னை உன்னை அப்படி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னாரு ilayaraja. அப்படி வந்தால் அர்த்தம் வராது, சொல்ல முடியாது, இதுதான் நல்லாயிருக்கு, பட்டு கண்ணும் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும் அப்படின்னு போட்டு. அதுக்கப்புறம் காதல் மகாராணின்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ஆமாம்,
அதுக்கு நம்ம பாட்டு தான் ஹிட்டான பாட்டு. அதில் அதுவும் கமலஹாசன், அம்பிகா, ராதா.
ராதா.
காதல் மகாராணி கவிதை பூ விரித்தாள் புது கவிதை பூ விரித்து கனவில் தேர்ந்தெடுத்தாள்னு ஒரு பாட்டு.
ஹிட்டு.
அப்போ அது அவங்க படம். அதுக்கு முன்னால் தங்க மகன் ஒரு பக்கம் ரஜினிகாந்த் நடித்த அதில் டிஐ எசிகோ டிஸ்கோ டிஸ்கோ அப்படி வரும்.
ஆமாம், ஹிட்டு ஹிட்டு, அதுவும் ஹிட் சாங்.
அது இல்லை இல்லை, அதில் டிஐஎஸ்இகோ இதுதான் பல்லவி ஒரு பாட்டு.
ஆ.
டிஸ்கோ டிஸ்கோ அப்புறம் தானே தானே தான தான. நான் அதை வார்த்தை மாற்றிட்டேன், இங்கிலீஷ் வார்த்தை போட. வா வா பக்கம் வா டிஐஎஸ்இகோ வா வா பக்கம் வா டிஸ்கோ டிஸ்கோ பக்கம் வர வெக்கமாக தமிழில் மாற்றி ஆரம்பிக்கிட்ட சொன்னேன்.
ஆ. ஆமாம். ஆ. ஆ.
ஆமையா இங்கிலீஷை விட நீ எடு, தமிழ் இதான் நல்லா இருக்குது, இதை வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டார். அது ராஜா வார்த்தை வேண்டாம் அப்படின்ட்டார். அப்புறம் மன்மத மோகத்திலே வாலிப வேகத்திலே ஏங்குது இளமை இனிமை தருங்க இனிமை காணவான்னு ஒரு பாட்டு.
ம்.
அந்த பாட்டு ஹிட்டான பாட்டு தான்.
ம்.
அதில் விஸ்வநாதன் இசையில் ஒன்று சொல்கிறேன்.
ஆ.
இராணுவ வீரர்னு ஒரு படம்.
ஆமாம், ராணுவ சத்யா.
முதல் படம் விஸ்வநாதன் இசையில் எழுதுனதுன்னா வெள்ளாடு வேங்கையாகிறதுன்னு ஒரு படம்.
வெள்ளாடு வேங்கிறது பழசு.
நானும் பழைய ஆள் தானே. வெள்ளாடு வேங்கையா அதான் முதல் படம் நான் எழுதின படத்தில்.
ஆ ஆ.
வெள்ளாடு வேங்கையா விஸ்வநாதன் தான் மியூசிக்கு.
ஓ.
இப்போ அதை கழு குடிச்சிட்டு பாடுறது மாதிரியா அது ஒரு கிக்கு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டு அப்படின்னாரு.
ம்.
டியூன் தான். இப்போ டியூனுக்கு தானே எழுதுறோம். ஒரே ஒரு பாட்டு நான் எழுதின பாட்டு இசை எழுதி இசையமைத்த பாட்டு காஞ்சிப்பட்டு உடுத்தி தான்.
காஞ்சிபுரம்.
எந்த வார்த்தையும் மாற்றலை, அப்படியே பாட்டு.
ம்.
இது மகாதேவன் இசையில் எல்லா பாட்டும் எழுதி தான் டியூன் பண்ணுவோம்.
ம்.
மற்ற எல்லா மியூசிக் டைரக்டரும் நமக்கு போடுற மெட்டுக்கு தான்.
வெட்டுக்கு தான்.
ilayaraja இசையில் மட்டும் 350 பாட்டு எழுதியிருக்கேன், எல்லாமே மெட்டுக்கு தான்.
ம்.
அதில் இராணுவ வீரன் விஸ்வநாதன் மியூசிக்கு. தேங்காய் சீனிவாசன் குரூப்லாம் பாடுற மாதிரி ஒரு கிக்கு கொடுக்குற பாட்டு ஒன்று, மல்லிகைப்பூ வாசத்திலே உன்னை மல்லுக்கட்ட தோணுதடி, செங்கரும்பு அங்கங்கடை கண்ணு ரெண்டும் தின்று விட பார்க்குதடின்னு ஒரு பாட்டு எழுதி முடிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு டியூன் போட சொல்லியிருக்கேன். நம்ம வடமுடி ஜான் எழுத வேண்டிய பாட்டு அது வர சொல்லியிருக்கேன், வருவார், நீனு அந்த டியூனை கேளுன்னு ஆரம்பி கூப்பிட்டார்.
ம். ம்.
போட்டு டியூன் போட்டார். அப்போ வடமுடி ஜானும் வந்துட்டார். சுச்சுவேஷன் சொல்லியிருக்காங்க அவர்கிட்ட. அப்புறம் தன்னா தான தனனா தன தன்னா தான தனனா தான நனனா தன நனனா தான நனனா தான நனனா அப்படின்னு டியூன் போட்டு காமிச்சார்.
ம்.
இதை கேட்டுக்கிட்டே இருந்தார் வடமுடி ஜான். 4-5 தடவை பாடினார்.
ம்.
அவர் ஏதாவது தத்தக்கரத்தை எழுதிக்கிறீங்களான்னு கேட்டார் விஸ்வநாதன்.
ம். ம்.
ஏ இல்லை இல்லை சொன்னார். சொல்லும்போது எனக்கே சந்தேகம், எப்படி எழுத போகிறாரு, நம்மளே தத்தகரத்தை எழுதிட்டு தானே எழுதுவோம் எழுதுங்கிறாரு அப்படின்ட்டு ரெண்டாவது தடவையும் பாடி காமிச்சார்.
ம்.
அப்போ 5 நிமிஷம் கழித்து பாடி காமிச்சார்.
ம்.
அப்போ 2 வரியும் மட்டும் எழுதிக்கிட்டார்.
ம்.
அதுக்கு வார்த்தை சொல்லலை. உடனே கொஞ்ச நேரம் கழித்து என் பக்கம் திரும்பி தன்னா தான நனனா தன தன்னா தான தனனா அப்படின்னாரு. சொன்னால் தானே தெரியும் என்னை கண்ணால் பாரு புரியும் தன நனனா தான நனனா அழகி உனக்கு கோபம் எதற்கு அப்படின்னா, முத்துலிங்கா நிறுத்துங்க, இது வந்து வடமுடி ஜான் எழுத வேண்டிய பாட்டு, உங்கள் பாட்டு முடிஞ்சிருச்சு, நீங்கள் போகலாம் அப்படின்ட்டார். கோமா ஆரம்பி வந்துட்டேன்.
2 நாள் கழித்து மறுபடியும் கம்பெனியிலேருந்து ஆள் வந்தது. அந்த டியூனுக்கு சுச்சுவேஷனுக்கு இவருக்கு தகுந்த வார்த்தை போட தெரியல வளமுது சானுக்கு, நீங்கள் எழுதின அந்த 2 வாரி கவர்ந்தது மாதிரி அந்த சுச்சுவேஷனுக்கு சொன்னால் தானே தெரியும், என்னை கண்ணால் பாரு புரியும் போட்டது மாதிரி அது ஒன்றும் எழுதலை, அதனால் இந்த பாட்டை உங்களை வச்சு எழுத சொல்லி ஆர்எம்ஐ கூட்டி வர சொல்லிட்டார் அப்படின்னா. அதுக்கப்புறம் போய் எங்கே எழுதின பாட்டு தான். மணிவண்ணன் டைரக்டர் தான்.
ஆமாம்.
முதல் வசந்தம்னு ஒரு படம்.
ஆ, பெரிய ஹிட்டு.
ஆமாம், முதல் வசந்தம் ஒன்றும் இல்லை, சுச்சுவேஷன் நாங்கள் டியூன் போட்டார், டியூனுக்கு எழுதின பாட்டு தான். அதில் ஒன்றும் சொல்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை, நானே எழுதணும். ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசு ஐயா. அது ரொம்ப ஹிட்டான பாட்டு முதல் வசந்தம்.
Super hit.
அது மாதிரி இப்போ இசைராஜகுமார் முதல் வசந்தம் சொன்ன உடனே ஞாபகம் வருது. புது வசந்தம்னு ஒரு படம் எடுத்தார் சௌந்தரி.
ஆமாம். ஆ.
அதில் நான் 2 பாட்டு எழுதினேன். ஒன்று போடு தாளம் போடு நாங்கள் பாடாத தெம்மாங்கு ஏது அப்படின்னு அது பாட்டு.
ஆ, டான்ஸு.
இன்னொரு பாட்டு முதல்ல எழுதுனது ஆயிரம் திருநாள் பூமியில் வரலாம் வரலாம் இதுபோ வருமா அப்படின்னாரு.
ஆமாம். ஆ.
அப்போ இவர் என்ன அவர் அசிஸ்டண்ட்டாக இருந்தார், KS Ravikumar. அப்போ அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர். நான் போனோடனே டியூன் ராஜகுமார் போட்டார். போட்டோடனே கவிஞர் இது வந்து உங்களுக்கு 10ஓட 11, அத்தோட இது 1, எங்களுக்கு இதுதான் லைஃபு, முத முத பண்ணுறோம், நல்லா எழுதி கொடுனாரு. நல்லா எழுதினா தான் அடுத்த படத்துக்கு என்னை கூப்பிடுவிய, சொன்னாலும் சொல்லாட்டாலும் நல்லா தான் எழுதுவேன் அப்படி என்ன டியூன்னு கேட்டேன். தானண்ணா தானண்ணா ஆயிரம் திருநாள் பூமியில் வரலாம் தனனா வரலாம் தனனா தனனா இதுபோல் வருமா அப்படின்னு உடனே எழுதிட்டேன். விக்ரமன் வந்து ஆயிரம் திருநாள் பூமியில் வரலாம் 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 இதுபோல் வருமானு தான் டியூனு. இவரே அது இன்னொரு தடவை வரலாம்ங்கிறத வச்சுக்கலாமே அப்படின்னா ஆயிரம் திருநாள் பூமியில் வரலாம் இதுபோல் வருமா அதான் டியூனு. அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் ஆயிரம் திருநாள் இதுபோல் பூமியில் வரலாம் வரலாம் இதுபோல் வருமா அப்படின்னு மாற்றி எழுதணும். அந்த படம் அந்த ஆண்டு சிறந்த பாடல் ஆசிரியராக சினிமா பத்திரிகை என்னை தான் தேர்ந்தெடுத்தது இந்த பாட்டுக்காக. 2500 ரசிகர்கள் இந்த பாட்டை சிறந்த பாட்டுன்னு தேர்ந்தெடுத்தாங்களாம். அதை சினிமா எக்ஸ்பிரஸ் ஆசிரியர் ராமமூர்த்தி தான் சொன்னார். அது மாதிரி அது பல எல்லா இசையமைப்பாளர்களும் எழுதிட்டேன்.
டைரக்ட் பண்ணீங்களா?
டைரக்ட் பண்ணல, தயாரிக்கிறதா இருந்தோம்.
தயாரிச்சிங்க.
2 லட்சம் ரூபா செலவு பண்ணப்போ அது இப்போ 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே 2 லட்சம்ங்கிறது இப்போ கலைமை வச்சா பண்ணோம்.
ஆ. ஆ. ஆ.
அவர் ரொம்ப காலம் எடுத்ததுனால கோபத்தில் வேணாம் யாருன்னு சொல்லிட்டேன். இப்போ ilayaraja தான் இசை 4 பாட்டு பண்ணாங்க.
ம்.
அதை அவரே வேறு வேறு படங்களுக்கு கொடுத்துட்டாரு. நிரோஷா முகமது தான் நம்ம தான் கதாநாயக வச்சு அந்த படத்தை எடுத்தோம்.
ஆ.
படத்துக்கு பேர் இப்போ ராசியான பொண்ணு.
ஆ.
ராசி எனக்கு அது ராசி இல்லாமல் போச்சு, அதுக்கு ராசியான பொண்ணு.
ஆமா. அதுக்கு ஆ.
அது அப்படி பல விஷயங்கள்லாம் சொல்கிறது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்.
ஆ.
சொல்லுங்க.
பாரதி இவர் நான் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் என் பாட்டு பாரதிதாசன் கவிதையை பார்த்துட்டு ரெண்டு கவிதையை பாராட்டினார்னு சொன்னல, அதில் ஒரு கவிதை என்ன கவிதைனா, அந்த கவிதையை சொல்லிட்டு இந்த பாட்டை சொன்னால் தான் தெரியும்.
ஆமா. ஆமா.
காதலன் காதலி பேசுகிறது மாதிரி அல்லது கணவன் மனைவி பேசிக்கிற மாதிரி ஊடல் கவிதை தான்.
ம். ம்.
நீயும் ஒரு கவிஞனா, அப்படிதான் தலைப்பு.
ம்.
தேனைப்போல் இனிக்கின்ற பெண்ணே என்றேன், தெவிட்டுகின்ற பொருளானான் என்று கேட்டாள்.
ம். ம்.
வானத்து முழு நிலவே என்று சொன்னேன், வந்து வந்து தேய்ந்தழியும் பொருளா என்றாள்.
ம். ம்.
முகில் போல கூந்தல் என்றேன், என் கூந்தல் போல் முகிலுக்கு மனமுண்டா என்று கேட்டாள்.
ம். ம்.
நகம் போல பவளம் என்றேன், என் நகம் போல் நறுக்கிவிட்டால் வளர்வதுண்டோ பவளம் என்றாள்.
ம். ஓ! ம்.
கற்கண்டு நீ என்றேன், எறும்பும் ஈயும் கடிக்கின்ற பொருளா நான் எனச் சினந்தாள்.
ம்.
கற்றவளே நீ எனது கண்கள் என்றேன், கண்ணென்றால் நான் என்ன கருப்பா என்றாள்.
ம். ம்.
தாமரைப்பூ முகம் என்றேன், கதிரோன் மேற்கே சாய்ந்து விட்டால் அப்பூவும் வாடும் என்றாள்.
ம்.
மாமகளே உன் பற்கள் முல்லை என்று மணிவண்டு மொய்த்திடுமோ பல்லில் என்றாள்.
ம். ம்.
எழில் மின்னும் கண்ணாடி கன்னம் என்றேன், இதில் உங்கள் முகம் பார்க்க முடியாதென்றாள்.
ம். ம்.
பழம் போல உதடென்றேன், உதட்டில் வந்து பறவை இனம் கொத்திடுமோ எனச் சிரித்தாள்.
ம். ம்.
விண்மீன் உன் சிரிப்பென்றேன், பகல் நேரத்தில் விளங்காதோ என் சிரிப்பும் என்றாள். ஏ செம் மண் போல் உன் நிறம் என்றேன், அகிரிணை போல் மதித்தீரோ பெண்ணினத்தை என முறைத்தாள்.
ம். ம்.
முறுக்க விழுந்த ரோஜாப்பூ கன்னம் என்று முட்பொருளா நான் என்று முறைத்து பார்த்தாள்.
ம்.
திருமகளே உன் அங்கம் தங்கம் என்றேன், தேகம் என்ன நகை செய்யும் பொருளா என்றாள். மங்கை உன்னை எவ்வாறு புகழ்வதென்றேன்.
ஓ!
மடந்தையரை வர்ணிக்க தெரிந்திடாது நங்கையர்பால் கேட்பதற்கு வெட்கமில்லை, நானிலத்தில் நீங்கள் ஒரு கவியா என்றாள். இதுதான் பாரதிதாசன் பாராட்டின முதல் கவிதை.
சிறப்பு.
இதை நான் முரசொலியில் பணியாற்றும் போது 1968ஆம் ஆண்டு முத்தாரத்தில் வெளிவந்த, முத்தாரம்னு ஒரு பத்திரிக்கை, அது இலக்கிய பத்திரிக்கை, அதில் வெளிவந்தது.
ம்.
ஒரு நாள் அப்போ உன்னால் முடியும் தம்பிக்கு பாட்டு எழுத அழைத்திருந்த நேரம்.
ம்.
அப்போ ஒரு நாள் அன்றைக்கி முதல் நாள் பாண்டிய பஜாரில் நான் நடந்து போய்கிட்டு இருந்தேன்.
ம்.
எதிர்த்தாற் போல கவிஞர் சுரதா நடந்து வந்தார்.
ம்.
என்னை பார்த்துட்டு, பழைய பத்திரிகையெல்லாம் எடுத்து புரட்டி பார்த்தையா, அதில் நீ 1968 முத்தாரத்தில் எழுதியிருந்திய ஒரு கவிதை, நீயும் ஒரு கவிஞான காதல் கவிதை, கேள்வி பதில் மாதிரி நல்லா இருக்கியா, அதை நீ சினிமா பாட்டில் கூட இல்லையா வைக்கலாமையா அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் தான் இப்போ கூப்பிட்டாங்க சாயந்தரம் நம்ம பாலச்சந்தர் கம்பெனியிலேருந்து.
ம்.
அப்போ இளையராஜா அப்போ அங்கேயே எழுதிட்டேன்.
ம்.
என்னன்னா தெலுங்கு மொழிக்கு போட்ட பாட்டை போட்டிருந்தார். லலித பிரியே கமலம் அப்படின்னு தானண்ணா, லலித பிரியே கமலம் தானண்ணா, நான் இதழில் கதை எழுதும் நேரம் இது, இன்பங்கள் அழைக்குது, மனதில் சுகமலம் மாலை இதுன்னு அந்த படத்தில் அதான் ரொம்ப ஹிட்டான பாட்டாகவும், அது எல்லா பாட்டும் ஹிட்டு தான்.
ஆமாம், பெரிய ஹிட்டு தான் இது ஹிட்டு தான்.
இது நல்ல பாட்டு. அப்போ இந்த பாட்டை தேர்ந்தெடுத்தவர் டைரக்டர் வசந்த் தான். பாலச்சந்தர் கூட இல்லை, இப்போ போயிட்டார் வந்துட்டு டியூனை கேட்டு பாட்டை தேர்ந்தெடுத்த அவர் வசந்த் தான்.
ம். ஓ,
இதுவும் ஹிட்டான பாட்டு. கமலஹாசன் படத்தில் தான் இதுக்கும் வரும்.
ஆமாம்
அதில் தான் கேள்விபதி மாதிரி வரும். முகில் போல கூந்தல் கூந்தல் போல் முகிலுக்கு மனம் உண்டான்னு கேட்டாலும் அதெல்லாம் அந்த அந்த பாட்டில் வச்சுருப்பேன்.
ஆமாம். ம்.
அதில் சில கருத்துக்களை வச்சு எழுதினேன் அந்த பாட்டு. அதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன்.
சிறப்பு.
நாடும் நிலவது தேயுது மறையுது நங்கை முகவன யார் சொன்னது, அதெல்லாம் அதில் வரும்.
ஆமாம், வந்துட்டு பாஸ்.
பாரதிதாசன் பாராட்டின கவிதை.
சிறப்பு.
என்னுடைய முதல் கவிதை தொகுதியே பாரதிதாசன் முன்னுரையுடன் வெளிவந்தது. அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெண்ணிலான்னு ஒரு கவிதை தொகுதி வெளியிட்டேன் முத முத 1961 பாரதிதாசன் முன்னுரையுடன் வெளிவந்த முதல் கவிதை தொகுதி. இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா கவிஞர்களில் பாரதிதாசனை சந்தித்து பேசிய ஒரே கவிஞர் நான் தான்.
ஆ, நீங்கள் வந்து ரொம்ப நாள் உங்களுக்கு தூக்கம் இரவில் தூக்கம் வரலன்னு சொல்லியிருந்தீங்க.
எனக்கு அந்த பெருமை கிடையாது. ஆமையா, எனக்கு 17-18 வருஷமாக தூக்கம் இல்லையா. நான் தூங்காமல் இருக்கிற செய்தியை முதன் முதல் பத்திரிகையில் எழுதி உலகமெல்லாம் அறிய செய்தவர் வைரமுத்து தான்.
ஓ,
குமுதம் பத்திரிகையில் எழுதி muthulingam இத்தனை 15 10 வருடமாக தூங்காமல் இருக்கிறாருன்னு அப்போ எழுதினார். இப்போ 20 வருஷத்துக்கு மேலாச்சு. அதுக்கப்புறம் தான் நான் தூங்காமல் இருக்கிறேங்கிற நிகழ்ச்சி பலருக்கு தெரியும் செய்தி.
எல்லாரும் தெரியாது.
எல்லோரும் வந்து பேசுங்க, அதை பற்றி சொல்லுங்கன்னார். ஐயா, தூங்காமல் இருக்கிறத வந்து ஒரு செய்தியாக சொல்லணுமா? வேண்டாம் ஐயா. அப்படி தூங்காமல் இருந்த காரணத்தினால தான் எனக்கு உடல் மெலிஞ்சிக்கிட்டு போகுது. இப்போ தூக்க மாத்திரை கொஞ்சம் பாதி பாதி போட்டுக்கிறேன், தூங்க மெலிஞ்சிக்கிட்டு போகுது.
ஆ, சரி.
வேறு ஒன்றும் எனக்கு வயது இப்போ 83 ஆகுது. சர்க்கரை வியாதியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ,
தூங்காமல் இருக்கிறதுனால உடல் மெலிஞ்சிக்கிட்டு போகுது. எங்கேயாவது மேடையில் பேசாமல் ஒரு வாரம் இருந்துட்டால் கூட குரல் இறங்கி போகும்.
ஓ,
அதுக்காக வீட்டிலேயே நான் மேடையில் ஒரு அரை மணி நேரம் பேசி பார்க்குறேன்.
பேசிக்க.
என்னை பார்வையாளர்கள் வாசகர்களாகிய உங்களுக்கெல்லாம் என்னை அறிமுகப்படுத்திய Indiaglitz என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் பார்வையாளர்களாகிய உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்க.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar. Lyca production Subaskaran வழங்கும் அஜித் த்ரிஷா நடிப்பில் விடாமுயற்சி இப்பொழுது உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகின்றது.